Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு நேந்திரம் சிப்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சிப்ஸ் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், கன்னியாகுமரி ஏரியாலாம் ரொம்பவே ஃபேமஸ். ஏன்னா இந்த வாழைக்காய் வந்து அந்த ஏரியாக்களில் தான் கிடைக்கும். அதாவது கேரளாவை ஒட்டி உள்ள பகுதிகளில் தான் இந்த வாழைக்காய் கிடைக்கும். இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா நேந்திரங்காயின்னு சொல்லுவாங்க, பெரிய சைஸில் இருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. குற்றாலத்தில் ரொம்ப அதிகமாக விற்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்நாக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேந்திரம் சிப்ஸ் தான். இந்த சீசனுக்கு நீங்கள் குற்றாலத்துக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா குற்றாலத்தில் வந்து நல்லா குளிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சிப்ஸை வாங்கி சாப்பிடுங்க. அப்படி வர முடியாதவங்க இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய பக்குவத்தில் வீட்டிலையே நீங்கள் இந்த வாழைக்காயை வாங்கி சூப்பராக போட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த சிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது, அது பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். நினச்ச நேரம் இந்த ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடலாம். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து நேந்திரங்காய் சிப்ஸு அதான் தயார் பண்ண போகிறோம். நேந்திரங்காய் சிப்ஸுக்கு இன்றைக்கி நம்ம நேந்திரங்காய் நல்லா இந்த காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இது கொஞ்சம் ஒரு நாள் வாடினாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும் உரிக்கைக்கு. இப்போ வந்து இந்த காயை நம்ம எப்படியெல்லாம் வந்து உரித்து சிப்ஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ காயை வந்து எல்லாத்தையும் பிச்சுட்டு நம்ம முதல்ல அந்த தொலியை உரிச்சு எடுக்க போகிறோம். வந்து தொலியை உரிக்க போகிறோம். அதான் நேந்திரங்காயை தொலியை உரிக்க போகிறோம். அப்படி காம்பை வெட்டிட்டு லேசாக ஒரு கோடு போடணும். லேசாக அப்படி ஒரு கோடு போட்டோம்னா அது வந்து உள்ளுக்கே விட்டுரும் சடார்னு. அப்படி ஒரு முறுக்கு அப்படி முறுக்கிட்டோம்னா அப்படியே இந்த மாதிரி தொலி நல்லா வந்துடும். அது காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கறனால கொஞ்சம் கடுசாக இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் வாடிடுச்சுன்னா அது வந்து நமக்கு வந்து உடனே விட ஆரம்பிச்சிடும். காய் கொஞ்சம் நல்லா புது காய், அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் தொலி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து இன்னைக்கு ஏத்தங்காய் சிப்ஸ் போடுறதுக்கு பதினஞ்சு காய் நம்ம ஏத்தங்காய் எடுத்து நல்லா உரித்து இந்த மாதிரி மொழு மொழுன்னு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம சிப்ஸாக பொரிச்சு எடுக்க போகிறோம். அந்த சிப்ஸாக பொரிச்சு எடுக்கிறதுக்கு உள்ள இடையில என்னென்ன செய்யணும் அப்படின்றத அடுத்ததை நம்ம பார்ப்போம். சிப்ஸ் வந்து டைரெக்டாக அப்படியே போட்டால் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். நம்ம அதுக்கு வந்து ஒரு மஞ்சள் கரைசலும் உப்பு கரைசலும் கரைக்கணும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி, ஒரு சின்ன டம்ளர் அளவு தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம வீட்டில் எப்பயும் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் தான். உப்புத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனு, அதையும் இதில் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். மஞ்சள் தண்ணியும் அந்த உப்பையும் நல்லா கரைச்சிக்கிறணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும் கரைச்சி. இப்போ நம்ம வந்து நேந்திரங்காய் வாழைக்காய் சீவ போகிறோம். சீவுறதுக்கு வந்து முன்னாடி நம்ம அந்த கட்டையை வந்து பஜ்ஜி நம்ம சீவோம்ல, அதே கட்டை தான் இது. நம்ம வீட்டில் சாதாரணமாக இந்த மாதிரி பஜ்ஜி கட்டை தான் வச்சுருப்போம். அந்த பஜ்ஜி கட்டையை எடுத்துக்கிட்டு இதோட அந்த திக்னஸுக்கு நம்ம அந்த இதை அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம அந்த சிப்ஸோட திக்னஸுக்கு டக்குன்னு அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்ம இந்த மாதிரி இப்படி கத்தி இருந்துச்சுன்னா கரெக்டாக இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக அந்த நீங்கள் ஒரு தடவை வேணால் சாம்பிளுக்கு சீவி பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், லூஸ் பண்ணி. நம்ம ஏத்தங்காய் சிப்ஸு நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு எல்லாமே தயார் பண்ணி வச்சாச்சு. எண்ணெய் ஒரு பக்கம் சுட்டுக்கிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க நம்ம வந்து தேங்காய் எண்ணெயிலே கூட பொரிக்கலாம். நம்ம உப்பு தண்ணி மஞ்சள் தண்ணியெல்லாம் அதில் ஊற்ற வேண்டியிருக்கும். ஊற்ற வேண்டியிருக்காம தேங்காய் எண்ணெய் வந்து அடுத்து வந்து பயன்படுத்த முடியாது. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து எண்ணெயில் ஆயிலில் தான் பொரிச்சு காமிக்க போகிறோம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் பொரிச்சு காமிக்க போகிறோம். இது வந்து ஆயிலோட சூடுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வாழைக்காய் வந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு சூடு இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து எண்ணெய்க்கு தக்கன ஒரு ரெண்டு ரெண்டு வாழைக்காயாக எடுத்து நல்லா பொறுமையாக சீவி உள்ளே விட்டு நல்லா நல்லா பொரிச்சு எடுக்கணும். இப்போ வந்து நம்ம நேந்திரங்காயை வந்து இந்த எண்ணெயில் சீவி விட போகிறோம். லேசாக எண்ணெயை தொட்டு வச்சுக்கோங்க. லேசாக அந்த எண்ணெயை தொட்டோம்னா நம்ம சீவும் போது நல்லா கொஞ்சம் வழுக்கு வழுக்கு நல்லா போகும். காயை நேராக வச்சுக்கணும். காயை இப்படி நேராக வச்சுக்கிட்டு அப்படியேவும் நம்ம கரெக்டாக அந்த அச்சு கரெக்டாக வச்சுருந்தோம்னா நல்லா அதுவாகவும் நம்ம ஒவ்வொரு காயாக பொறுமையாக சீவினாலே போதும். இந்த மாடலில் சீவி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கையில் வந்து நல்லா அந்த எண்ணெய் சூடு வந்து கையில் படும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து எட்டி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துலேயே வச்சுக்கலாம். இல்லை ரொம்ப சூடு தாங்கலைன்னா தூரத்தில் வச்சு கூட கரெக்டாக சட்டியில் விழுகிற மாதிரி நம்ம சீவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு காய் மட்டும் சீவி இருக்கோம். ஒரு காயே இவ்வளவுக்கு நமக்கு ஓரளவுக்கு பறந்து விரிஞ்சு வேகிற அளவுக்கு சரியாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம மஞ்சள் தண்ணி உப்பு தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை லேசாக லேசாக அதில் தெளிக்கணும்.
இந்த மஞ்சள் உப்பு கரைசல் ரொம்பவும் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற்றினாலே போதும். நம்ம ஊற்றின உடனே அந்த எண்ணெய் லேசாக பொங்கி வரும். ஆனால் பொங்கி வந்து ஒரு பத்து இருபது செகண்ட்லேயே அப்படியே ஆஃப் ஆயிரும். அதனால் நீங்கள் சிப்ஸ் போடும்போது பாத்திரமும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம அந்த உப்பு மஞ்சள் கரைசலை முன்கூட்டியே சேர்த்துடக்கூடாது. அதாவது சிப்ஸை நம்ம சீவுறதுக்கு முன்னாடியே சேர்த்துடக்கூடாது எண்ணெயில். அப்படி சேர்த்தோம் அப்படின்னா சிடுப்புடு சிடுப்புடுன்னு எண்ணெய் எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம காயெல்லாம் சீவி எண்ணெயில் விட்டு அது பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம அந்த உப்பு மஞ்சள் கரைசலை சேர்க்கணும். அப்போ தான் வந்து லேசாக பொங்கி வந்துட்டு திரும்ப அது ஆஃப் ஆகுறதுக்கு சரியாக இருக்கும்.
இந்த மாதிரி சமயத்தில் லைட்டாக நம்ம தேங்காய் எண்ணெய் அந்த டேஸ்ட்டுக்கு அந்த வாசனைக்கும் அது மாதிரி ஒரு செக்கெண்ணெய் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் இதில் கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். அந்த ஆயிலோட அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை சேர்த்து நல்லா அருமையாக அந்த சிப்ஸு முழுக்கவே அந்த தேங்காய் எண்ணெய் வாடை நல்லா அடிக்கும். முழுக்க தேங்காய் எண்ணெயில் செய்யாதவங்க இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் அதில் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சலசலப்பு அடங்கிருச்சு, அவ்வளோதான். அந்த சிப்ஸு நைஸாக இருந்துச்சுன்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். நல்லா சலசலப்பு அடங்கிருச்சு.
இந்த அளவுக்கு நல்லா சலசல படங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். நமக்கே தெரியும் அந்த நுரை எல்லாமே அடங்கிரும். இந்த மாதிரி மொறு மொறுல வேகாது, நல்லா அடங்கிரும். இப்படி எடுத்து பார்த்தாலே நல்லா சல சலன்னு சத்தம் கேட்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். அது அந்த கலர் வந்து வர்றதுக்கு தான் அந்த மஞ்சள் கலர் வந்து நம்ம அந்த எண்ணெயில் தெளிச்சிடுறோம். இப்போ வந்து எண்ணெயில் வந்து எண்ணெய் சட்டியில் வந்து என்னால் சீவ முடியாது, ஆவி வெக்க அடிக்கி என்னால் கை தாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தட்டில் கூட சீவி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காயை வந்து நேராக பிடிச்சிக்கோங்க. கிராஸாக பிடிச்சிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வராது. அதனால் காயை வந்து நேராக பிடிச்சிக்கணும். கடைசி வரைக்கும் நேராக பிடிச்சி தான் நம்ம காயை சீவணும். அவ்வளோதான் நமக்கு அந்த ரவுண்டாக வரும். இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு வச்சுக்கோங்க. அகலமான தட்டை வச்சுக்கிட்டு அப்படி நேராக சீவுங்க. ஒரே இடத்துல விழுகாத மாதிரி கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து மேலே மேலே ஒட்டும். அதனால் இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி அகலமான தட்டை வச்சு நல்லா சீவிட்டு கூட அப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சீவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த சீவி எடுத்து வச்சுருக்கக்கூடியதை அப்படியே மெதுவாக இந்த எண்ணெயிலேயும் மெதுவாக அப்படியேவும் இறக்கிருங்க. பெரும்பாலும் ஒட்டாது. அதே ரொம்ப பழமாக இருந்துச்சுன்னா தான் ஒட்டும். இப்போ நம்ம வந்து காயை நல்லா கொஞ்சம் இது ஃப்ரெஷ்ஷான காயின்றதுனால நமக்கு அந்த அளவுக்கு ஒட்டி வரல. இதே மாதிரி நீங்கள் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த நேந்திரங்காய் வாழைக்காயை வந்து நல்லா சீவி பக்குவமாக பொரித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து நேந்திரங்காய் சிப்ஸ் எப்படி போடுறதுன்னு தான் நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு நல்லா அருமையாக இன்றைக்கி சூப்பராக நல்லா நல்லா நம்ம கடையில் வாங்குற மாதிரி நல்லா அருமையாக பொரிஞ்சு வீட்டில் எப்படி தயார் பண்ணுறதா இன்றைக்கி நான் பக்குவமாக விளாவரியாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நல்லா பொறு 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 பொறுன்னு நல்லா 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 பொரிஞ்சு நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் போட்டு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.